வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். இன்று 17ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 2025. இன்றைய கிழமை ஞாயிற்றுக்கிழமை. இன்று கோச்சாரத்தில் சந்திரன் ரிஷப ராசிக்குள் செல்கிறார். இன்று காலை முதல் இன்று முழுவதும் அவர் ரோகிணி நட்சத்திரத்தில் செல்லக்கூடிய நிலை இருக்கிறது. மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிகளுக்கும் இந்த பதிவில் பலன்களை சுருக்கமாக பார்க்கலாம். மேஷ ராசிக்கு ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. ராசிநாதனும் சந்திரன் சாரத்தில் இருப்பது, அந்த சந்திரன் சுகஸ்தானத்திற்கு சற்று தொல்லையான நிலையில் சுயசாரத்தில் இருப்பது, பேச்சில் உணவில் நிதானம், குடும்ப வாழ்வில் அதிக அக்கறை தேவை. அதே சமயம் வாக்கு கொடுக்காமல் இருப்பது மிகுந்த நன்மை அளிக்கும். அக்கம் பக்கத்தினரிடம் கூட வாக்குவாதம் செய்யாமல் இருப்பது ஒரு பாதுகாப்பான நிலை. இதெல்லாம் கவனமான பலன்களாகவே முதலில் நம்ம சொல்லிவிட்டோம். மற்ற நிலையில் இவர்களுக்கு பொருளாதாரத்தில் ஏற்றம், தொழில் லாபம், பணி வளர்ச்சி இதெல்லாம் ஒரு செகண்ட் செக்மெண்டாக பார்க்கும் பொழுது நல்ல ஒரு வளர்ச்சியான நிலையாக இருக்கிறது. ஆனால் முதலில் சொன்ன அந்த விஷயங்களில் பிரச்சனை இல்லாமல் இருந்தால்தான் நல்ல விஷயங்களை செய்வதற்குடைய அந்த வாய்ப்புகளை இன்று செயல்படுத்த முடியும். அடுத்தது ரிஷப ராசிக்கு பார்க்கலாம். ரிஷப ராசிக்கு சுயசாரத்தில் சந்திரன் இன்று ராசிக்குள்ளேயே இருக்கிறார். புதிய முயற்சிகளில் அதிக கவனம் தேவை. மனது என்று சொல்லக்கூடிய புத்தியில் ஏற்படக்கூடிய எண்ணங்களை நேரடியாக செயல்படுத்தாமல் ஒன்றிரண்டு முறை பரிசோதித்து சிலரிடம் கேட்டு கிளாரிட்டி கிடைத்த பிறகு முடிவுகளை எடுப்பது நல்ல நிலை. அவசரப்பட்டு முடிவெடுக்காமல் இருப்பது நல்ல நிலை அப்படிங்கிறத நீங்க புரிந்து கொள்ளலாம். மற்ற நிலையில் இவர்களுக்கு அற்புதமான வருமான உயர்வு, வாக்கு வன்மையால் வெளி உலகத்தில் ஜெயிக்கக்கூடிய நல்ல நிலை, தொழில் லாபம் இதெல்லாம் சிறப்பாக இருக்கும். தொடர்ந்து திருமண வாழ்வில் விட்டு கொடுப்பது இவர்களுக்கு ஒரு பாதுகாப்பான நிலையே. அடுத்தது மிதுன ராசிக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு குடும்ப வாழ்வில் கண்டிப்பாக அனுசரித்து செல்ல வேண்டும். கணவன் மனைவி வாக்குவாதமாக இருந்தால் இது பிரச்சனைகளாக மாறும். இல்லைன்னா உணவின் மூலியமாக சில ஆரோக்கிய பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொள்ளலாம். இல்லைன்னா பேச்சின் மூலியமாக எதிரிகளை உருவாக்கி கொள்ளலாம். ஸோ இந்த பலன்கள் எல்லாமே மூன்று விதமாக எப்படியாவது ஒரு விதத்தில் அப்ளை ஆகக்கூடிய பலன்களாக மாறும். எல்லா விதத்திலும் அந்த பேச்சில் நிதானம், உணவில் சற்று அக்கறை தேவை, ஆரோக்கியத்தில் சற்று அதிக கவனமாக இருப்பது நல்ல பலன்களை கொடுக்கும். இவர்களுக்கு அற்புதமான ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியான காலகட்டமாக இருக்கிறது. கணவன் மனைவியிடையே பெரிய பிரச்சனைகள் எதுவும் வராது அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக சந்திரனுடைய நிலை இது போல குடும்பஸ்தானத்திற்கு பேச்சு ஸ்தானத்திற்கு பாதக வீட்டில் இருப்பதனால் ஒரு சில தொல்லைகளாக இருக்கலாம். அதுவுமே உங்களுக்கு அந்த வீடு கொடுத்தவர் மறைந்ததனால் பெரிய பிரச்சனை எதுவும் இருக்காது. மறைந்தது என்று சொல்வது உங்களுடைய ராசியில் அமர்ந்த சுக்கிரனாக இருப்பது. இது ஒரு அற்புதமான குடும்ப மகிழ்ச்சி, மனதில் நிம்மதி, இதெல்லாம் சுப பலன்களாக இவர்களுக்கு அதிகம் காணப்படுகிறது. அடுத்தது கடகராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம்.
கடகராசி இன்று அதிக நிதானத்துடன் இருப்பது ஒரு நல்ல பலன். முக்கியமாக முடிவுகளில் நிதானமாக இருப்பது, ஒரு பிடிவாதத்தை தவிர்ப்பது இன்று மொத்தமான ஒரு நல்ல நிலையாக இருக்கும். சில விரயங்களை செய்யக்கூடிய நண்பர்களுக்கு இன்று விரயங்களில் சற்று அக்கறை தேவை. ஆரோக்கியத்திலும் ஓரளவிற்கு கண்காணிப்பாக இருப்பது உங்களுக்கு நல்ல ஒரு பலன். குடும்ப வாழ்விலும் ஓரளவிற்கு என்றெல்லாம் உங்களுக்கு வாக்குவாதம் வருகிறதோ நீங்க உடனே விட்டு கொடுப்பது அந்த வாக்குவாதத்தை குறைக்கும். நீங்க கொஞ்சம் அதிகமாக ரிஸ்க் எடுத்தால் இது ஒரு பிரச்சனையாக நீண்ட நாட்கள் இது குழப்பத்தை கொடுக்க வாய்ப்பிருக்கிறது கடகராசிக்கு. அடுத்ததாக சிம்ம ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். சிம்மத்திற்கு அற்புதமான தொழில் வளர்ச்சி, தொழில் ரீதியிலான பிரமாதமான ஏற்றங்கள். ஆல்ரெடி தொழிலில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு தொழில் லாபம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். நல்ல ஒரு வளர்ச்சியான நிலை. பூர்வீகத்தை விட்டு நிறைய வெளிநாடு வெளியூரில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு ஒரு ஏற்றமான நிலை. இது பொருளாதாரத்திற்கு சிறப்பான நிலை. ஆனால் கணவன் மனைவியாக இருப்பவர்கள் ஓரளவிற்கு அனுசரிப்பது நல்ல பலன்கள். இன்று முக்கியமான பலன்களாக கோச்சார நிலைக்கு என்ன பலன்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்று தொழில் வளர்ச்சி, தொழில் லாபம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். அடுத்தது கன்னி ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். கன்னி ராசிக்கு அதிர்ஷ்டத்தினால் நன்மைகள், அதிர்ஷ்டத்தினால் லாபங்கள் ஏற்படக்கூடிய நல்ல நிலை. ஆனால் சில பிடிவாதங்களை மட்டும் தவிர்த்து கொள்வது உங்களுக்கு எல்லா வகையிலும் பாதுகாப்பை கொடுக்கும். குடும்ப வாழ்விலும் சரி, வெளிவட்டாரத்திலும் சரி, நீங்க வசிக்கக்கூடிய இடத்திலுமே கொஞ்சம் நீங்க சூழலுக்கு ஏற்றாற் போல பிடிவாதத்தை தவிர்த்து கொள்வது ஒரு நல்ல பலன். ஆனால் தொழில் வளர்ச்சி ரொம்ப பிரமாதமாக ஒரு அதிர்ஷ்டத்தினால் மேன்மையான நிலையை இன்று இவர்களுக்கு கொடுக்கிறது. நல்ல ஒரு பலன்களாகவே தொடர்ச்சியாக கன்னி ராசிக்கு அற்புதமான நிலையாக இருக்கிறது. ஆனால் கண்டிப்பாக கணவன் மனைவியாக இருப்பவர்கள் விட்டு கொடுப்பது, இரண்டு பேருமே ஆரோக்கியத்தை சரியாக பார்த்து கொள்வது ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். அடுத்தது துலாம் ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். துலாம் ராசிக்கு இன்று முழுவதும் சந்திராஷ்டமம் இருப்பது, சந்திரன் சுயசாரத்தில் 8இல் மறைந்திருப்பது, தொழில் ரீதியிலான விஷயங்களில் சற்று கவனம் தேவை. இன்று பணியாக இருப்பவர்களுக்கு ஓய்வு நாளாக இருப்பதனால் இது தப்பிக்கக்கூடிய நல்ல நிலைன்னு சொல்லலாம். திருமண வாழ்விலும் கண்டிப்பாக நீங்க பேச்சில் அதிக நிதானம், சிறிய வாக்குவாதம் பெரிய குழப்பத்தை கொடுக்கலாம். பொறுமையாக இருப்பது நல்ல பலன்கள். வாக்கில் உணவில் கவனம் தேவை. பணி சுயதொழிலில் இருக்கக்கூடிய நண்பர்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இன்று கவனமாக கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். அடுத்தது விருச்சிக ராசிக்கு பார்க்கலாம். விருச்சிக ராசிக்கு சுயசாரத்தில் சந்திரன் 7ஆம் வீட்டில் இருப்பதும் அந்த 7ஆம் வீட்டுக்குடைய சுக்கிரன் மறைந்திருப்பதும் கண்டிப்பாக இது ரிலேஷன்ஷிப் வகையில் கணவன் மனைவியிடையே அதிக அனுசரணை தேவைப்படக்கூடிய ஒரு நாள். விட்டு கொடுப்பது உங்களுக்கு மிகுந்த, கணவன் மனைவியாக இருப்பவர்கள் வாக்குவாதமின்றி விட்டு கொடுப்பது மிகுந்த பாதுகாப்பை கொடுக்கும்.
உங்களுக்கு பொருளாதாரத்தில் ஒரு நல்ல நிலைனே சொல்லலாம். பணிக்கான உயர்வுகள், பணிக்கான சில அலைச்சல்கள், நல்ல லாங் டிராவல்ஸ், ஷார்ட் டிராவல்ஸ் எல்லாமே ஏற்படக்கூடிய நல்ல நிலையாக இது இருக்கும். ஆனால் திருமண வாழ்வில் பேச்சில், உணவில் ஆரோக்கியத்தை கெடுத்துக் கொள்ளாமல் இருப்பதில் மிகுந்த அக்கறையாக இருக்க வேண்டும். அடுத்தது தனுசு ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். தனுசு ராசிக்கு 6ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சந்திரன் வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். திடீர் பிரயாணங்களால் உங்களுக்கு நன்மையான நிலை சில நிலைகளாக ஏற்படும். ஆனாலும் தாயாருடைய ஆரோக்கியமும் தாயாருடன் வாக்குவாதம் இல்லாமல் இருப்பதும் இன்று ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். நீங்க சுய தொழில் பண்ணக்கூடிய நண்பர்களாக இருந்தால் தொழில் ரீதியிலான விஷயங்களுக்கு கடன்கள் வாங்கும் பொழுது இன்று ஒரு நாள் ரொம்ப எச்சரிக்கையாக இருப்பது நல்ல நிலை. அடுத்தது மகர ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு 5ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சந்திரன் திருமண வாழ்வில் அதிக நிதானத்தை காட்ட வேண்டும். திருமண வாழ்வில் வாக்குவாதம் இல்லாமல் கொஞ்சம் அனுசரிக்க வேண்டிய நாளாக இன்று ஒரு கிரக நிலையாக இருக்கிறது. 7ஆம் வீட்டுக்குடைய வாழ்க்கை துணையுடைய கிரகம் தன் வீட்டிற்கு பாதக வீட்டில் இருப்பது உங்களுக்கு வாழ்க்கை துணை கட்டுப்படாமல் சில விரயங்களை செய்யலாம். தன்னிச்சையாக சில முடிவுகளை எடுக்கலாம். ஓரளவிற்கு பேசி சமாதானம் செய்து இன்று பொறுமையாக செல்ல வேண்டிய ஒரு நாள். குழந்தைகளுக்கு வளர்ச்சி, அவங்களுக்கு வருமானம், இதெல்லாமே ஒரு நல்ல சிறப்பான நிலை. மகரத்திற்கும் பணியில் வளர்ச்சி, தொழில் லாபம் எல்லாமே அற்புதமாக இருக்கிறது. அடுத்தது கும்பராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். கும்பராசிக்கு தாயாருடைய ஆரோக்கியத்தில் மிக அதிக கவனம் தேவை. உங்களுடைய ஆரோக்கியத்திலும் அதிக அக்கறை காட்ட வேண்டும். குழந்தைகளுடைய ஆரோக்கியத்திலும் சிறிது கவனித்து பார்த்து கொள்வது உங்களுக்கு மிகுந்த பாதுகாப்பை கொடுக்கும். இவர்களுக்கு இதை தாண்டிய பொருளாதார நிலைக்கு ஏற்ற உத்தியோகமாக இருந்தாலும் வருமானமாக இருந்தாலும் தொழில் ரீதியிலான விஷயங்களாக இருந்தாலும் நல்ல ஏற்றமான காலகட்டமாகவே இருக்கிறது. மனதில் நிம்மதி மகிழ்ச்சி இருந்தாலும் சில முடிவுகளையும் சில புதிய முயற்சிகளையும் செய்யும் பொழுது ஓவர் கான்ஃபிடன்ஸை தவிர்ப்பது உங்களுக்கு மிகுந்த பாதுகாப்பை கொடுக்கும். அடுத்தது மீனராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். மீனராசி நண்பர்கள் இன்று மனதில் ஏற்படக்கூடிய எண்ணங்களை சற்று பொறுமையுடன் அனலைஸ் செய்து முடிவுகளை எடுப்பது ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். வாழ்க்கை துணை சொல்வதை இன்று கேட்டுக்கொள்வது உங்களுடைய முடிவுகளை விட அவர்களுடைய முடிவில் ஒரு நல்ல கிளாரிட்டி இருப்பதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. திருமண வாழ்வில் இது போன்ற அனுசரித்து செல்வது உங்களுக்கு பாதுகாப்பை கொடுக்கும். பணியில் உயர்வான நிலையாக இருந்தாலும் இது ஆரோக்கிய பிரச்சனைகளையும் ஆவணி மாதம் முடியும் வரை மீனராசி நண்பர்கள் ஆரோக்கியத்திற்கு அதிக கவனம் கொடுப்பதும் திருமண வாழ்வில் வாக்குவாதம் இல்லாமல் விட்டு கொடுப்பதும் உங்களுக்கு ரிலேஷன்ஷிப் வகையில் ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். நன்றி நண்பர்களே. இதுதான் 17ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 2025 ஞாயிற்றுக்கிழமைக்கான தினப்பலன்கள். நீங்கள் எல்லோரும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்க. மீண்டும் நாளைய பதிவில் சந்திக்கலாம்.